திருவிக்கா பற்றி சரியானவற்றை தேர்வு செய்க. ஸோ இதை நான் வந்து அப்படியே கட் பண்ணிட்டு நான் நேரடியாக எங்கே வைக்கிறேன் அப்படின்னு கேட்டால், ஹை டு ஆல், வணக்கம். ஸோ ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிப்போச்சு. அந்த மிஸ்டேக் வந்து எப்படி திருத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் கற்றுக்கிட்டது. அதுதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். இந்த வீடியோல இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, இப்போ test batch T N P S C group ஃபோருக்காக நம்ம Karpathuias இருந்து அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கிட்டத்தட்ட வந்து டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து கொடுப்போம். அந்த டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்ல எங்களுக்கு வர வேண்டிய, அதாவது நம்ம வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுவோம், அதாவது மற்ற ஸ்டாஃப் கிட்ட இருந்து நாங்கள் கேட்போம் இந்த கொஸ்டின் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. இப்போ ஜிஎஸ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து ஆன்சரோட வித் ஆன்சரோட நாங்கள் வந்து வாங்கியிருப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தது. ஸோ அப்போ நாளைக்கு வந்து கொடுக்க வேண்டிய கொஸ்டினுக்கான ஆன்சரோட பண்ணியாச்சு. இதெல்லாமே ஜிஎஸ் கொஸ்டின் வந்து பைலிங்குவலாக தான் நம்ம இதில் எப்பயுமே இருக்கும், அது நம்ம பண்ணிட்டோம். ஓகே, சரி. இப்போ என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால், பழைய செவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய ஸ்டாஃப் வந்து அனுப்பலை. ஏதோ சம் எமர்ஜென்சினால அவர் வந்து ஊருக்கு போயிட்டேன் சார், என்னால் அனுப்ப முடியாது, சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் நான் வந்து வெளி வெளியூர் போறேன், என்னால் அனுப்ப முடியாதுன்ட்டாரு. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல. ஸோ புது புக்கு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டோம். ஓகே, ஸோ அதே மாதிரி சிலபஸ் பேஸ் பண்ணி பகுதி ஆல சிலப்பதிகாரம், ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம், அதுக்கப்புறம் பெரிய புராணம், இந்த தலைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஸ்டினுக்கு மேல நம்ம பண்ணியாச்சு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல இருக்கக்கூடிய மேக்ஸையும் சேர்த்து ஒரு எண்பது கேள்விகள் எண்பது கேள்விகள் நம்ம பண்ணிட்டோம். இப்போ இன்னும் வந்து ஒரு இருபது கொஸ்டின், இருபது இல்லைன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம பண்ணணும். இது வந்து ஒரு இருபத்தி அஞ்சு கொஸ்டின், இது வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், இது வந்து ஒரு இருபது கொஸ்டின். நூறு, எண்பது, நூத்தி எண்பது பிளஸ் இருபது. இப்போ அந்த இருபது கொஸ்டின் ஒரு ஸ்டாஃப் வந்து எங்களுக்கு கொடுக்கணும், அவர் வந்து கொடுக்காம போயிட்டாரு. யா, ஸோ ஏதோ சம் ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டாரு, என்னால எதுவும் சொல்ல முடியல. ரைட். ஸோ இப்போ இதை வந்து எப்படி எடுக்க, நேரடியாக நாங்கள் வந்து உங்களுக்காக எடுக்க போறோம். யா, ஸோ அவ்வளோதான். நேரடியாக லைவா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்து உங்களுக்கு கொடுக்க போறோம். அண்ட் இன்னொன்று சொல்லிடுறேன், இங்க பாருங்க, கொஸ்டின் வந்து நாங்கள் ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கல. கொஸ்டினுக்கு வந்து ப்ராப்பரா வந்து பார்த்தீங்கன்னா டைம் வச்சு எல்லாமே பண்ணி நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரையும் நாங்கள் வந்து ரெஃபர் பண்ணி அதுல இருந்து எடுத்து என்னோட மெட்டீரியல் என்னோட மெட்டீரியல்ங்க இது, இந்த மெட்டீரியல்ல இருந்தும் நாங்கள் வந்து கொஸ்டின் எடுத்திருக்கோம். இது என்னோட ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியல். ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து நான் வந்து தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் அதுல இருந்து தான் எடுக்கிறேன். அதுக்கடுத்து மேக்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுல இருந்து தான் வந்து என்னென்ன கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம எடுக்கிறோம். இவ்வளோதும் இவ்வளோதும் இந்த அஞ்சு நாள் பண்ணியிருப்பேன். ஏன்னா வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் நாங்கள் வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சரி பார்ப்போம், இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி பார்ப்போம். ஓகேங்களா? சரி பார்த்ததுக்கு அப்புறம் தான் சரி இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா சண்டே போல அப்லோட் பண்ணிடுவோம், டெலிகிராம் பிடிஎஃப் அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அப்படிதான் உங்களுக்கு வந்து வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம கொஸ்டின்ஸை வந்து பார்த்தீங்கன்னா செட் பண்ணணும். செட் பண்றதுக்கான டைம் வந்து இன்னும் ஒரு நாள் ஒரு நாள் கூட இல்லை. ஸோ இப்போ இந்த இந்த ப்ராசஸ் வந்து இல்லைன்னா ஆ சார் என்ன சார் நீங்க சார் நானே கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், பாத்துக்கிறேன். சரி, ரிங்டோன்ஸ் நல்ல வேலை இதுல விழுகல, ரிங்டோன் இருந்தா இது காப்பி ரைட் இந்த வீடியோ. ஓகே சரி, என்ன பார்க்க வேண்டியது இருக்கு? ரைட் சரி, இப்ப லைவா வந்து கொஸ்டின் எடுத்துடலாம் சார். இப்ப கொஸ்டின் இங்க இருந்து எடுத்து கொடுக்கவான்னு கேட்கறாரு. அவர் எடுக்க ஆரம்பிச்சு அவர் கையில புக் இல்ல, எதுவுமே இல்ல. ஊர்ல உட்காந்துட்டு எப்படி கொஸ்டின் எடுத்து நமக்கு சென்ட் பண்றதுக்குள்ள நம்மளே எடுத்துடலாம். ஸோ அதனால வந்து நம்மளே கொஸ்டின் ட்ரை பண்ணுவோம். அதாவது தமிழ் கொஸ்டின் நம்மளா ட்ரை பண்ண போறோம். ஓகேயா? ஸோ இப்போ இது வந்து எப்படி கொஸ்டின் எடுக்கிறோம் சார்? இருபது கொஸ்டின் தானே, அந்த ஸ்டாஃப் அனுப்பணும்னா என்ன ஒரு பெரிய விஷயமா? இது வந்து எடுக்கிறது ஒரு பெரிய இதா? நான் வந்து ஈஸியா எடுத்துருவேன். மொத்தம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டா செவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டுல ஓல்டுல வந்து பாத்தீங்கன்னா இயல் ஒண்ணுல இருந்து இயல் அஞ்சு வரைக்கும், அதாவது பருவம் ஒண்ணுல வந்து மூணு இயல் இருக்கும். அதுக்கப்புறம் பருவம் இரண்டுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இயல், ஓகே நான்கு ஐந்து, ஓகே மொத்தம் அஞ்சு இயல் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கணும். இது ஒரு பெரிய விஷயமா? டக்கு டக்குன்னு எடுத்துடலாமே சார், ஏழுக்கு நாலு கேள்வி, ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒரு கேள்வி சொல்லிட்டு ஈஸியா எடுக்கலாமே அப்படின்னு கேட்டா எடுக்கலாம். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சு பாருங்க, டைம் இல்ல, நெருக்கடியான டைம், அதுவும் ஒரு ரீசன். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன் லைனரா எடுக்க போறது. டூ ஃபோர் அப்படிங்கிறதுனால ஒன் லைனர் இல்ல, ஸ்டேட்மெண்டா எடுக்க போறோம். ஸோ எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். ரைட்டா? இது இப்படிதான் நாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம். நாங்க வந்து இப்படி எல்லா ஸ்டாஃபும் உட்காந்துருந்தோம்னா டிஸ்கஸ் பண்ணுவோம், இங்க இல்ல. ஸோ இப்போ நான் மட்டும் எப்படி டிஸ்கஸ் பண்ணுவோம்னா அதை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது எதுக்காக சார் இந்த வீடியோ தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா, நல்லா கவனிங்க, நீங்களே உங்களுக்கான கொஸ்டின் பேப்பரையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு குரூப் மாதிரி உட்காந்துருந்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கூட போட தேவையில்ல சார். டெஸ்ட் பேட்ச் தானே சார் உங்களுக்கு வந்து மணி வருதுன்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா அதுலயே அதுவே ஓப்பனா நீங்க என்கிட்ட சொல்லிட்டேன்னா பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான டெஸ்ட் பேட்சை நீங்களே போட்டுருங்க. அந்த இருபது கொஸ்டின் நாங்க எப்படி இருக்கிறோம் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் லைனரா எடுக்கல. ரைட்டா? நான் இப்போ என் மெட்டீரியல் பக்கத்துல வச்சிருக்கேன், பேஸ் பண்ணி இந்த ஒவ்வொரு இதுல இருந்து கொஸ்டின் எடுக்கிறேன். நான் இன்னொன்னு சொல்லிடுறேன், எனக்கு தமிழ் டைப் பண்ண தெரியாது. ஏன்னா எனக்கு தமிழ் டைப் எனக்கு தமிழ் டைப் இல்ல, எனக்கு டைப்பிங்கே தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்சு ஜஸ்ட் ஃபிங்கரிங்ஸ் வந்து யூஸ் பண்ணி நான் அடிக்கடி சிஸ்டம் யூஸ் பண்றதுனால அதை பேஸ் பண்ணி நான் வந்து இப்போ டைப் பண்ண போறேன். தமிழ் டைப்பிங் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டர் நான் யூஸ் பண்ணி, டிரான்ஸ்லேட்டர்னா நான் வாய்ஸ் பண்ண பண்ண அது விழுக்கும். இல்ல நான் இங்கிலீஷ்ல அடிச்சு அது வந்து வர்றது இல்லை, வாய்ஸ் பண்ண பண்ண விழுக்கும். அப்படிதான் நான் பண்ண போறேன். ரைட்? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் இதுல இருந்து எடுக்க போறோம். இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது திருவிக்கா சம்பந்தமா ஒரு கொஸ்டின். அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா பழைய புக்ல இருக்கு, அதே இன்ஃபர்மேஷன் புது புக்லயும் இருக்கணும், சிலபஸ்லயும் இருக்கணும். ஓகேங்களா? சிலபஸ் தாண்டி நம்ம எந்த ஒரு கொஸ்டின் எடுக்க போறது கிடையாது. ஓகே, ஸ்கூல் புக்ல இருந்தாலும் சிலபஸ் தாண்டி போகக்கூடாது. ஓகே, திருவிக்கா அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, தமிழ் தமிழ் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அந்த திருப்புல திருவிக்காவும் வந்துடும். திருவிக்கா பத்தி நிறைய கேள்விகளும் கேட்கறாங்க. அதனால திருவிக்கா அப்படிங்கிறது கீழே நம்ம வந்து எடுக்கலாம். Right? So first topic Thiruvika. என்னென்ன கொஸ்டின் வந்து கொஞ்சம் டஃப்பாவே இருக்கணும். ஸோ அதனால திருவிக்காவுடைய தகவல்கள் என்ன வரும், இந்த இந்த புக்ல இருந்து என்னென்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தோம். அதை நான் உங்களுக்கு வீடியோவும் போட்டிருக்கேன். ரைட்டா? ஸோ இப்போ பண்ணினை இயற்கை வைத்த பண்பனை போற்றி போற்றி, இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அடிச்சிருவாங்க, ஈஸியாவே வந்து எழுதிடுவாங்க. ஓகேங்களா? பண் என்றால் என்ன, செய், அசை, தசை அடிச்சிடலாம் ஈஸியா. திருவிக்காவுடைய முழு அதாவது அப்ரிவேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ திரு we Kalyana Sundaranar, Thiruvarur Virudhachalanar மகனாரான கல்யாண சுந்தரனார், அதன் சுருக்கம் தான். ஸோ அப்போ விரிவாக்கம் என்னன்னு கேட்டாலும் ஈஸியா அடிச்சிருவாங்க. அப்போ அது இருக்கக்கூடாது. ஸோ அப்போ ஸ்டேட்மெண்ட்ல போயிடலாம். ஓகே, இல்லைன்னா வந்து இங்க பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி வைக்கலாம். படைப்புகள் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வைக்கலாம். காலம் வைக்கலாம். ஓகேங்களா? நூல் குறிப்புல இருந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஸ்டேட்மெண்டாவே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். ஸோ திருவிக்கா பற்றி சரியானதை தேர்ந்தெடுக, அதான் கேள்வி. இந்த இந்த இதுல இருந்து நான் எடுக்க போறேன். கூகுள் டிரான்ஸ்லேட்டருக்குள்ள நான் போயிடுறேன் உங்களுக்காக, அதையும் நான் காமிக்கிறேன். கூகுள் டிரான்ஸ்லேட்டர் நீங்க பாக்குறீங்க. நான் இந்த இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணா எனக்கு வந்து வாய்ஸ் பேஸ். திருவிக்கா பற்றி சரியானவற்றை தேர்வு செய்க. ஸோ இதை நான் வந்து அப்படியே கட் பண்ணிட்டு நான் நேரடியாக எங்கே வைக்கிறேன் அப்படின்னு கேட்டால் வேர்டில் நான் வைக்கணும். ஸோ எல்லா கொஸ்டினும் நாங்கள் வந்து வச்சிட்டோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்வி வச்சுருக்கோம். இப்போ இங்கே நூற்றி ஓராவது கேள்வி. ஓகே, பேஸ் பண்ணியாச்சு. தேர்வு செய்க, சரியானவற்றை தேர்வு செய்க. இப்போ இதில் வந்து ஆப்ஷன் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு போனால், ஏன்னா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இப்படி தான் வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ திருப்பி புக்குக்குள்ளே நான் வர்றேன். இப்போ திருப்பி புக்கில்னு சொல்லும்போது இங்கே பாருங்க, திருவிக்கா பற்றி ஒரு நாலு தகவல் வைக்கணும். அந்த நாலு தகவல்ல ஒரு தகவல் இல்லைன்னா ரெண்டு தகவல் சரியா இருக்கணும், இல்லை மூணு தகவல் சரியா இருக்கணும். மினிமம் ஒரு தகவல் தவறாக இருத்தல் வேண்டும். ஓகே, ஸோ அப்போ அந்த மாதிரி தான் நம்ம இப்போ கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ண போறோம். தான் கொஸ்டின். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் இவருடைய ஊர் வச்சு நம்ம சொல்லுவோம். ஓகே, இவருடைய ஊர், ஏன்னா அங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால அவருடைய ஊர், ஓகே, ஊர் பேர் என்ன? ஸோ நான் திருப்பி வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டருக்குள்ள போறேன். டிரான்ஸ்லேட்டர்ல போறேங்கிறதே வருது. திருவிக்கா பிறந்த ஊர் துள்ளம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது.
ஸோ இது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட். இதை நான் திருப்பி நான் காப்பி பண்ணி இந்த வேர்டில் நான் பேஸ்ட் பண்ணி நான் திருப்பி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்ட், இது ஒரு ஸ்டேட்மெண்ட். அடுத்தது நெக்ஸ்ட் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வந்து இது போயிடலாம். ஏன்னா பெற்றோர் பெயர் தெரியும் அடிச்சிருவாங்க. தொழிலாளர் நலனுக்காகவும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு சேராது பாடுபட்டார். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தார். இவரின் தமிழ் நடையை போற்றி தமிழ் தென்றல் என சிறப்பிக்கப்படுகிறது. எப்படி மாத்தலாம்? இந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒரு தப்பு பண்ணணும். திருவிக்கா தொழிலாளர் முன்னேற்றத்திற்கும் பெண்கள் நலனுக்கும் அயராது பாடுபட்டார். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நான் மாத்தி வச்சிருக்கேன். நல்லா கவனிங்க சார், இப்படி எல்லாமா ட்விஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா கண்டிப்பா tnpsc பொறுத்த வரைக்கும் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் ட்விஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதனாலதான் நம்ம வந்து இப்படி சொல்லுவோம். ஸோ அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. நான் இப்போ சொன்ன அந்த ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஸ்டேட் நாலு ஸ்டேட் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. அடுத்தது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வச்சா வச்சிட்டேன். அடுத்தது அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன வைக்கலாம் வச்சுக்கோங்க. இவரின் தமிழ் நடையை போற்றி தமிழ் தென்றல் என சிறப்பிக்கப்படுகிறார். ஸ்டேட்மெண்ட்டும் உங்களுக்கு தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டா உட்கார வச்சிருக்கேன். நாலாவது ஸ்டேட்மெண்ட் இப்ப வைக்க போறேன். நாலாவது ஸ்டேட்மெண்ட் வேற வை வேற அடுத்து அடுத்து கீழே போயிடும். ராயப்பேட்டை வெஸ்லி. இப்ப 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 பாருவோம். இவர் சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளியில் தமிழ் ஆசிரியராகவும் நவசக்தி முதலான இதழ்களில் துணை ஆசிரியராகவும் பணியாற்றினார். பாருங்க, ஆசிரியர் தான் இருக்கு, நான் துணை அப்படின்னு ஒண்ணு சேர்த்துட்டேன். இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்க வந்துடும். அது நீங்க வந்து இப்ப பார்க்க போறீங்க. நான் உங்களுக்கு வந்து அதை ஷோ பண்றேன். உங்க கண்ணு முன்னாடி தான்ப்பா இதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
இப்போ இது நான் இப்போ டைப் பண்ணது ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் பேச பேச டைப் ஆனது, ரைட்? ஸோ திருவிக்கா திருவிக்கான்னு ரெண்டு இடத்துல இருக்கு. இவரின் இவர் சென்னை, இங்க பாருங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திருவிக்கா பிறந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா துள்ளம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ளது. இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டு. திருவிக்கா தொழிலாளர் முன்னேற்றத்திற்கும் பெண்கள் நலனுக்கும் அயராது பாடுபட்டார். ஆக்சுவலா பாக்குறதுக்கு உண்மையானது மாதிரி தான் இருக்கும், இது வந்து ரைட் மாதிரி தான் தோணும். ஆனா இல்ல, தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டார், அதுதான் வரும். இவரின் தமிழ் நடையை போற்றி தமிழ் தென்றல் என சிறப்பிக்கப்படுகிறார். இதுவும் நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட், இது ரைட் ரைட் தான். ஒன்னு மூணு ரைட்டு. அடுத்தது இவர் சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளியில் தமிழ் ஆசிரியராகவும் நவசக்தி முதலான இதழ்களில், இங்க பாருங்க இது தப்பு இல்ல, ஆனா நம்ம இங்க வச்சிருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம், கோடு வந்து ரெடி பண்ண போறோம். எது எல்லாம் ரைட்டா, எது எது தப்பு அப்படின்னு சொல்லி. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தமிழ்லயே தான் நம்ம வந்து பண்ண போறோம். ஸோ அதனால ஆப்ஷன் ஏபிசி ரைட். சரி, இப்போ இதையும் நான் வந்து என்ன பண்ண போறேன், திருப்பி கூகுள் டிரான்ஸ்லேட்டர்லயே போறேன். ஆப்ஷன் அடிக்கிறதுக்கு கண்டிப்பா ஒண்ணு, அனைத்தும் சரி அனைத்தும் தவறு. நான் பேசுனது அப்படியே வந்துருச்சா? பேசுனது அப்படியே வந்துருச்சு. எனக்கு ரெண்டு ஆப்ஷன் கிடைச்சிருச்சு. ஓகே ரைட். இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனை வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டா, நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி அதில் வைக்க போறேன். அது எப்படின்னா, எடுத்த உடனே எல்லாம் சரி அப்படின்னு சொன்னாலும் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க, எல்லாம் தவறு அப்படின்னு சொன்னாலும் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அதனால இதை மாத்தி இப்போ ரைட்டா, ஓகே உங்களுக்கு. இப்போ இங்க பாருங்க, எது எது ரைட்டு, இந்த இது ரைட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ரைட்டு. ஓகே, ஸோ அனைத்தும் சரி அப்படிங்கிறது மட்டும் இருக்கட்டும். இப்போ எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, அதனால அனைத்தும் சரி அப்படிங்கிறது வச்சுக்கேன். அனைத்தும் தப்புங்கிறத நம்ம வந்து எடுத்து எடுக்க போறோம். ஓகேங்களா? எடுத்துட்டு, ஏன்னா எனக்கு எனக்கு செட் ஆகலை. ஏன்னா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு ஆப்ஷன் ஈஸியாக எலிமினேட் பண்ணுவாங்க. அப்படி வச்சா அனைத்தும் சரி அனைத்தும் தவறுன்னு வச்சா ஈஸியாக எலிமினேட் பண்ணிடுவாங்க. அப்போ வேணாம், ஒரு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணட்டும், மூணு ஆப்ஷன் இருக்கட்டும், ஒன்னும் மூணு மட்டும் ரைட்டு. ஸோ அப்போ ஆப்ஷன் பியில் வைக்கிறேன், சரி. ஓகேங்களா? ஆப்ஷன் ஒன் அண்ட் த்ரீ சரியாக இருக்கு. நம்ம வந்து மாற்றணும். அப்போ சரி, ஓகேங்களா? சரியானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ, அதாவது ஆப்ஷன் இதுதான் வந்து பிங்கிறது தான் ரைட்டாக மாறுது. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏல ஏதாவது ஒன்று வைக்கணும். இங்கே மூணு வச்சிட்டேன். ஆப்ஷன் ஃபோர் உள்ள வைப்போம். இது ரெண்டும் மட்டும் சரி அப்படின்னு வைக்கணும். நான் மட்டும் அப்படிங்கிற வேர்டை வந்து நம்ம வந்து யூஸ் திருப்பி நான் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் பண்ணேன். மட்டும் சரி, அதை எடுத்து இங்கே பேஸ்ட் பண்றேன். இது மட்டும் சரி அப்படின்னு சொல்லி ஒன் அண்ட் ஃபோர் மட்டும் சரி, ஒன் அண்ட் த்ரீ சரி, ஒன் டூ த்ரீ சரி, அனைத்தும் சரி. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இப்போ இந்த கொஸ்டின் பார்க்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு கொஸ்டின் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கொஸ்டினுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு பாருங்க. ரைட்டா? இப்படி தான் வந்து நம்ம வந்து ஒரு கொஸ்டின் எடுக்கணும். இப்போ ரெண்டாவது கொஸ்டினும் நூற்றி நூற்றி ரெண்டாவது கொஸ்டினும் நான் அதே மாதிரி தான் எடுக்க போறேன். சரி, இப்போ ரெண்டாவது கொஸ்டின் ரெண்டாவது கொஸ்டினுக்கு நம்ம திருப்பி புக்கு போகணும். புக் சொல்லும்போது திருக்குறள், ஏன்னா உங்களுக்கு ரெண்டாவது கொஸ்டின் வரும், ஏன்னா அவ்வளோதான் போதும். இது தாண்டி உங்களுக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் இதுல வந்து வாழ்த்துல வந்து இல்லை. ஸோ அதனால திருக்குறளை போயிடலாம். திருக்குறள்ல மோஸ்ட்லி சொற்பொருள்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வரலாம். இல்லைன்னா அணி இலக்கணம் பேஸ் பண்ணி இது என்ன அணி அப்படின்னு கேட்க வாய்ப்பு உண்டு. இது எந்த அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து புது புக் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கலாம். ஆனால் இது பழைய புக்கு, எல்லாமே வாய்மை தான் வந்து இருக்கு. பழைய புக்ல தான், புது புக்ல தான் வந்து அந்த அதிகாரம் கலந்துருக்கும். ஸோ அதனால பழைய புக்ல வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ண முடியாது. ஆசிரியர் குறிப்பு எல்லாருக்குமே தெரிந்தது. சரி, இப்போ இந்த இதுல வந்து கஷ்டமானதுன்னு சொல்லும்போது மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூடிய அறிவுரை தான் என்ன, அறிவுரை டேஸ் அப்படின்னு கொடுக்கலாம். ஆனா அடிச்சிருவீங்க, தேவை அடிச்சிருவீங்க. புக்கு புக் பேக் போய் பார்க்கணும், ஏதாவது குறள் வந்து இருக்கா, குறள் பேஸ் பண்ணி பார்க்கணும். திருக்குறள்ல எத்தனை அதிகாரம் இருக்கு எல்லாருமே சொல்லிடுவீங்க. உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டதனால் திருக்குறள் என்னன்னு சொல்லிடுவீங்க. குறள் வெண்பாக்களால் ஆன ஆன நூல். குறள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெண்பாக்களால் ஆன நூல். கோடிட்டை நிரப்புகன்னு சொல்லி சொல்லிடுவீங்க. வாய்மை எனப்படுவது யாதெனின் மற்றவருக்கு தீங்கு தராத சொல், எல்லாமே சொல்லிடுவீங்க. ஸோ அதனால நான் திருக்குறள் போகல, அடுத்த கொஸ்டின் அடுத்த டாபிக் உள்ள போறேன், அடுத்த லெசனுக்குள்ள போறேன். செம்மொழி, செம்மொழி தமிழ். இதையும் வந்து நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்னு கேட்டா ஸ்டேட்மெண்ட் பேஸ் பண்ணி கேட்கலாம். உலகில் வழங்கும் மொழி இது தமிழ் பற்று எல்லாருக்குமே மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அதனால இதையும் வந்து அடிப்பீங்க. ஆஹ் தமிழ் என்னை தமிழ் தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடமைந்த வெள்ளித்தட்டு, அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் குறள். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது, கூறியது யார்? ஆஹ் ஸோ இதை வந்து வைக்கலாம் தாராளமா. ஆனா அடிப்பீங்க, ஈஸியாவே அடிச்சிருவீங்க கிரவுல் அப்படின்னு சொல்லிட்டு படிச்ச மாணவர்கள் அடிப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த கொஸ்டின் நான் வைக்கிறேன். ரைட், திருப்பி நான் வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டர் போய் தமிழ் மொழி அழகான சித்திர வேலை பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. இது எல்லாமே டைப் ஆயிருச்சு. டைப் ஆகும்போது இது எல்லாமே அப்படின்னு சொன்னது அதுவும் சேர்த்து டைப் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு அந்த வேர்டு காமிக்கிறேன். ரெண்டாவது கொஸ்டின் இப்போ நான் டைப் பண்ணதை வாய்ஸ்ல பண்ணதை நான் வைக்கிறேன். இது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதையும் வந்து இங்க டைப் ஆயிடுச்சு.
இந்த வெள்ளித்தட்டு, இந்த வெள்ளித்தட்டு அப்படிங்கிற இடத்துல அந்த கோலன் வந்திருக்கு, அதையும் பார்க்கணும். திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள், ஒரு கோலன். தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. ஓகேங்களா? ஸோ இழுத்தது இடத்துல கோலன் கிடையாது. இப்ப இது யாருடைய என்று மொழிந்தவர் யார்? நான் வந்து கூகுள்ல போடுறேன். என்று மொழிந்தது யார் கொடுத்து அவ்வளவுதான். நான் திருப்பியும் வந்து ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நான் வைக்கிறேன். யாருமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்றேன். ஓகேங்களா? இது எல்லாமே நான் ஒருத்தன் தான். இது வரைக்கும் இந்த இரநூறு கேள்விகளை ஒரு எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது கேள்வி நானே பண்ணிடுவேன். இப்ப இரநூறு கேள்வியுமே நானே பண்றேன். யா சரி, இப்ப இதனுடைய ஆன்சர் நான் சில வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன, ஏன்னா இதுக்கு முன்னாடி பின்னு வந்திருக்குல்ல, ஸோ இப்போ சி இல்லைன்னா ஏ வைப்போமே இருக்கு. ஏன்னா வந்து உங்களுக்கு எடுத்த உடனே கண்ணுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால ஏ இல்லைன்னா சரி கீழே வைப்போம். கீழே ஃபிக்ஸ் பண்றேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன, க்ரௌல் அப்படின்னு வைக்கும். கூகுளில் நான் போய் க்ரௌல், சும்மா க்ரௌல்னு சொன்னா போதுமா? டாக்டர் க்ரௌல் சும்மா சும்மா ஏதாவது க்ரௌலு அது இதுன்னு சொன்னா சரிப்பட்டு வராது. சொல்றதெல்லாம் அப்படியே விழுது பாருங்க. டாக்டர் க்ரௌல் இது வந்து இங்க பாருங்க, இங்க கரெக்டா வருது. ஓகே, டாக்டர் க்ரௌல் இதை வந்து நான் இப்படி காப்பி பண்ணி அந்த வேர்ட்ல நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். டி ஆப்ஷன்ல வைக்கிறோம். மற்ற ஆப்ஷன் வைக்கணும். டாக்டர் க்ரௌல் அப்படிங்கிறது கரெக்டா வந்துச்சு. மற்ற ஆப்ஷன் அப்படிங்கிறது அதுவும் அதே லெசன்லேயே தான் போய் எடுக்கணும். ஏன்னா வந்து மற்றதுல எடுத்தோம்னா அது சரியா இருக்காது, ரைட்டா? ஸோ அதே லெசன்லேயே வந்து இப்போ கால்டுவெல் பத்தி, ஏன்னா க்ரௌல் காணா வரிசையில வந்து பாத்தீங்கன்னா கால்டுவெல், ஓகேங்களா? ஸோ அதனால அதையும் நம்ம வந்து கால்டுவெல் அப்படிங்கிற ஆப்ஷன் நமக்கு கிடைச்சிருச்சு. வேற ஆப்ஷன் என்ன அதே இதுல கிடைச்சிச்சுன்னா ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்துல வேற வேற இடத்துல போகணும். கால்டுவெல் இந்த லெசன்லேயே கால்டுவெல் வருவாரு. வேற ரெண்டு ஆப்ஷன் வேணும். ரைட், ஒரு வழியா எல்லா ஆப்ஷனும் கிடைச்சிருச்சு. இந்த ஆப்ஷன் நான் ஏன் வச்சிருக்கேன்னு நான் சொல்றேன். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, அதுல வந்து இருக்கக்கூடிய தங்க ஆப்பிள் வந்து திருக்குறள், அது என்னை ஈர்த்துச்சு. ஆஹ் திருக்குறளும் வந்து பாத்தீங்கன்னா என்ன இழுத்துச்சு. இதுதான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. கிரவுல் வந்து சொல்லியிருக்காரு. குறளோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா குறளோ அப்படிங்கிறதுல இந்த தான் இருக்கு. ஸோ அப்ப நம்ம வந்து அதை மாத்தணும்.
ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். குரலோ என்னை குரலோ, லோவும் பாருங்க தப்பா இருக்கு, தப்பா. குரலோ ஆ இப்ப இப்ப பாருங்க ரைட். இப்ப ரைட்டா? அடுத்தது பாருங்கன்னா, ஏன்னா G U Pope, George U Pope, Peter Percival, Percival பாதிரியார் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராபர்ட் கால்டுவெல், டாக்டர் கிரவுல். ஆக்சுவலா டாக்டர் கிரவுல்னு போடாம நான் வேற ஒரு பேர் போடலான்னு தான் நினைச்சேன். ஆனா ஆன்சர் வந்து கிரவுல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா காரல் கிரவுல் அப்படின்னு போடலாம் அப்படின்னு ஒரு தாட் வந்து இருந்துச்சு. காரல் கிரவுல் அப்படின்னு இவர் யாருன்னா ஜெர்மனி சேர்ந்தவர், அவரையும் ஒரு இதாக வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதுவே வந்து போதும், இதுவே போதும். ஸோ இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இது, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து இது. சரி, இப்படிதான் வந்து நம்ம ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் செட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு கொஸ்டின் நான் உங்களுக்கு செட் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கொஸ்டின், இன்னும் பதினெட்டு கொஸ்டின் நாங்கள் வந்து செட் பண்ணணும். ஏன்னா நூற்றி இருபது வரைக்கும், நூற்றி இருபத்தொன்னுல இருந்து ஜிஎஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவ்வளோதாங்க. இவ்வளவு நாங்கள் வந்து பண்றதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு மூணு மூணுலேருந்து நான்கு மணி நேரம் ஆகும். ஸோ அது நாங்கள் பண்ணணும். அதுதான் வந்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா ஒரு கொஸ்டின் எப்படி செட் பண்றோம்னு சொல்லிட்டு? ஒரு கொஸ்டின் செட் பண்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகும். அதனால தான் பாலிட்டிக்கு வந்து ஒரு தனி ஆசிரியர். ஆக்சுவலாக பாலிட்டிக்கு நான் தான் பார்த்துக்கேன். பாலிட்டி, ஜியாகிரபி, இப்போ இந்த டெஸ்ட்ல ஜியாகிரபி இல்லை. ஸோ அதனால ஜியாகிரபி வரல. பட் பாலிட்டி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ் மூணு சப்ஜெக்ட். இதோட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கு வந்து இன்னொரு ஆசிரியர். மேக்ஸ்ல ஒரு சில சம் அவர் எனக்கு கொடுப்பாரு பார்த்தீங்களா, அதுல ஒரு சிலது எனக்கு பிடிக்காது அந்த சம். அதை நான் தூக்கிட்டு எனக்கு பிடிச்ச ஒரு சம்ம போடுவேன் ஸ்கூல் புக்ல இருந்து. ஏன்னா எல்லா கொஸ்டினும் வந்து எனக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது, ரைட்டா? அதே மாதிரி நான் வந்து அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சென்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்போ நான் அந்த கொஸ்டின் தான் ரெஃபர் பண்ணும்போது ஒரு சில கொஸ்டின் வந்து எனக்கு எனக்கு வந்து பிடிச்சிருக்காது. ஏன் இந்த கொஸ்டின் இப்படி இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு, ஸோ அப்போ இந்த கொஸ்டின் வேணா தூக்கிடலாம் சொல்லிட்டு எல்லா சப்ஜெக்ட்லயுமே இரநூறு கொஸ்டினுமே பார்ப்பேன். பார்த்து இரநூறு கேள்விகள்ல இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் டெலிட் பண்ணிடுவேன். அந்த இடத்துல வேற கொஸ்டினை ரீப்ளேஸ் பண்ணுவேன். இப்படி ரீப்ளேஸ் பண்ணும்போது சில ஏற்கனவே எரர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கொஸ்டின்ஸை எரரோட வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கொஸ்டின்ஸ் இன்னும் மேலும் தரமாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒரு கொஸ்டின் பார்த்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் திருத்துற இடத்துல இன்னொரு கொஸ்டின் பார்க்க மறந்துருப்பேன். ஏன்னா பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு, ரெண்டையுமே நான் சொல்லணும். பாசிட்டிவே நான் சொல்லிட்டேன். கொஸ்டின்ஸோட லெவல் வந்து ஹை லெவல்ல இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில கொஸ்டின்ஸ் வந்து லோ லெவல்ல போயிடும். ஏன்னா அது வந்து என் கண்ணுக்கே தெரிஞ்சு அது வந்து நான் திருப்பி மாத்துவேன் அடுத்து. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு டெஸ்ட் பேட்ச்ல நாங்க Karpathuiasல இருந்து இப்படிதான் பண்றோம். இந்த அளவுக்கு வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா பண்ற, அதாவது இந்த வீடியோ போட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. நான் வந்து உங்களுக்கு ஓப்பனா வந்து பாத்தீங்கன்னா இதுதான்ப்பா ப்ராப்ளம், இப்படி திடீர்னு வந்து ஒரு எமர்ஜென்சில கொஸ்டின் செட்டர் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் வந்து செட் பண்ண முடியல, டைம் இல்லைன்னு சொல்லிட்டாரு ஒரு எமர்ஜென்சினால. ஸோ அந்த டயத்தை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், சரி இப்போ இந்த சுச்சுவேஷனை நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு கொஸ்டின் எப்படி நாங்கள் செட் பண்றோம்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளவு கஷ்டப்படுறோம். இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு ஏன்னா இந்த தகவலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பன்னெண்டு மணி போல எனக்கு வந்துச்சு. அப்பவே நான் வந்து ஒரு வீடியோ போடணும்னு நினைச்சிட்டேன். சரி உங்களுக்கு லைவாவே இதை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவா பண்ண, லைவ்னா எந்த கட்டும் இல்லாம, இந்த கட்டும் இல்லை, லைவ்னா நேரடி வரலையே அப்படின்னு சொல்லி இந்த கட்டும் இல்லாம நான் ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு சிரமப்படுறதுக்கான காரணம் என்னோட ஸ்டூடெண்ட் வர்ற எக்ஸாமை கிளியர் பண்ணணும். ஸோ கிளியர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. அடுத்த ஒரு காணொலியில இதே மாதிரி வெளிப்படையோட என்னென்ன நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எங்களோட பயணித்துக் கொண்டு வாங்க. ஜெய் ஹிந்த்.